1000 ரூபாய் கொடுத்த கட்சி ஓட்டு போடுங்க, ஓசியில பஸ் விட்ட கட்சி ஓட்டு போடுங்க. டேய், ஒரு நல்ல திட்டம் இல்ல 1000 ரூபாய் நாங்க கொடுத்தோம்ல, ஏதாவது வளம் இல்ல நாங்க ஓசியில பஸ் விட்டோம். என்ன பேசினாலும் பைத்தியக்காரன் போய் பேசிட்டே இருப்பான் பாருங்க. அது மாதிரி 1000 ரூபா ஓசி பஸ், 1000 ரூபா ஓசி பஸ், 1000 ரூபா ஓசி பஸ் அப்படிங்குமா. அந்த மாதிரி நான் தான் சுப்பிரமணியம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்ன யாரும் அதே 1000 ரூபா 30 ஓசி பஸ், 1000 ரூபா ஓசி பஸ். அதுல எங்க அண்ணன் துரைமுருகன் ஐயோ கொஞ்சம் கொஞ்சம் அறிவாளி, ஏன்னா அவை முன்ன வரல, அவர் ஒரு ஊர்ல பொதுக்கோட்டை அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு, பேசுறாரு. பாத்தீங்களா, நாங்க தான் 1000 ரூபா கொடுத்தோம், அம்மாவுக்கு 1000 ரூபா, பொண்ணுக்கு 1000 ரூபா. திமுக ஓட்டு போட்டதெல்லாம் கேட்டுக்குங்க, நிறைய பேர் ஒளிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க தெரியும். ஆமா, அது ஒண்ணுதான் குறை. ஆம்பளை கொடுத்தா பொம்பளை கொடுத்த காசு கோட்டருக்கு தான் போகுது, ஆம்பளை கொடுத்த காசு ஆப்புக்கு போயிடாதா? ஓ, பொம்பளை ஓட்டு அதிகம் கண்டுபிடிச்சு பாத்தீங்களா? இங்க பாருங்க, இதுக்கு தனியா ஆர்ப்பாட்டம் பண்றோம். ஏடா எப்படி நீ ஆம்பளைக்கு 1000 ரூபாய் கொடுக்காம இருக்கோம் கேட்கிறோம், விடுங்க கேட்கிறோம். அண்ணா நான் கேட்கிறேன், விடுங்க விடுங்க, நானும் ஆம்பளை கேட்கிறேன். என்ன நீங்க ஓட்டு போட்டீங்கல்ல? அதான் ஐயோ மனசை டச் பண்ணிட்டார. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்களேன், 1000 ரூபாய்க்கு அவர் ஒரு காரணம் சொல்றாரு. அம்மாவுக்கு 1000, பொண்ணுக்கு 1000. நான் ஏன் திருப்பி சொல்றேன்னு யோசிச்சுங்க. திமுகவிற்கு எதிரெதற்காகவே நினைச்சு நினைச்சு ஓட்டு போட்டிருப்பீங்களா? உங்க மனசாட்சி இப்ப தொட்டு பாருங்க. உங்க வீட்டு பொண்டாட்டியவோ உங்க வீட்டு பிள்ளையோ நீங்க ஓட்டு போட்ட கட்சியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அமைச்சர், மூத்த அமைச்சர் என்ன வார்த்தை சொல்றான்னு நினைச்சு பாருங்க. அது உங்களையும் சேர்த்துதான். என்ன சொல்றாரு? 1000 ரூபாய் பொம்பளைகளுக்கு எதுக்கு கொடுக்க தெரியுமா? மனைவிமார்களுக்கும் அம்மாமாருக்கு எதுக்கு கொடுக்க தெரியுமா? இந்த புருஷன் குடிச்சுட்டு வந்துருவியா, வேலைக்கு போற சம்பளத்தெல்லாம் குடிச்சுட்டு குடிச்சு குப்பரை வழிச்சிருவியா, அவனால உனக்கு புண்ணியம் இருக்காது. அது ஏதாவது சமையல் கமையல் காய்கறி வாங்கினா வேணும்ல, அதுக்கு அம்மாவுக்கு 1000 ரூபாய். இந்த பிள்ளைக்கு என்ன, ஏற்கனவே அப்பா பள்ளிக்கூட பீஸ் கட்டுறதே கஷ்டம் இவங்க ஆட்சியில. எது அவரே சொல்றாரு, எங்க ஆட்சியில நீங்க பள்ளிக்கூடத்து பீஸ் கட்டி செத்து போயிருவீங்க, பிள்ளைகளுக்கு மண்டை வாங்கி கொடுக்க முடியாது. அதனால காலேஜுக்கு போற பெண்கள் படிக்க போகிறார்களோ இல்லையோ கூட இருக்க பையங்க கிட்ட பேசணும். அப்பப்ப வாரத்துக்கு ஒருக்கா படத்துக்கு போகணும். நைட்டு போற முடிட்டு போனை வச்சு குசு குசுன்னு பேசணும்ல. இது நான் சொல்லல, எல்லாமே எங்க அண்ணன் வார்த்தை. கேஸ் போட்டா நீங்க அவங்க மேலதான் போடணும், பிறகு தெரியாதனமா என் மேல போட்டுற கூட வீடியோ தூக்கிட்டு வந்துருவேன். அப்ப சொல்ற போர்வையை மூடிட்டு குசு குசுன்னு பேசணும்ல அம்மா அப்பாவுக்கு தெரியாம. அந்த போன் வாங்குறதுக்கு ரீசார்ஜ் பண்றதுக்கு 1000. அப்ப என்ன அர்த்தம் யோசிச்சு பாருங்க. ஒரு குடும்பத்தை எவ்வளவு தூரம் இழிவுபடுத்த முடியுமோ ஆண்களை குடிகார சமூகமாக மாற்றிட்டு அவன் பொண்டாட்டிக்கும் அவன் பெத்த பிள்ளைக்கும் நான் 1000 ரூபாய் கொடுக்குறேன் அப்படிங்கிற. நீங்க நினைச்சு பாருங்க, இந்த 1000 ரூபாயில நம்ம குடும்பம் ஓடுமா? இல்ல குடும்பம் ஓடிட முடியுமா? இலவச பஸ் யாரு கேட்டா? இலவச பேருந்து யாரு கேட்டு? பேருந்து கட்டணம் உயருது. இன்னைக்கு மின்சார கட்டணம் உயர்வுக்கு யாரு காரணம்? வாங்கின 1000 தான்.
ஓட்டுக்கு வாங்கின 500 தான், ஓசி பஸ்ல போனது, எதெல்லாம் ஓசி ஓசி நினைச்சோமோ அந்த ஓசி எல்லாம் இன்றைக்கு வரி உயர்வாக நம் தலையில வந்து விழுந்துகிட்டே இருக்குது. நீங்க நினைச்சு பாருங்க, உண்மையிலே இலவசம் கொடுக்கணும், எதை கொடுத்திருக்கணும்? ஒரு நாட்டு மக்களாக நீங்கள் சிந்தித்து பாருங்க. நீங்கள் பெற்ற பிள்ளைக்கும் உங்களோட பிள்ளைகள் ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ அந்த பெண் பிள்ளைய குழந்தைகள் பிறந்திருந்து படிக்க வைக்கிறீங்க பாருங்க. எல்கேஜில இருந்து 12ஆம் வரைக்கும். முன்னாடி நாங்கனாலும் ஒன்னா பிறந்து படிச்சு போனோம், நீங்க அதுக்கு கொஞ்சம் முன்னாடி. இப்ப பிறந்ததுல இருந்தே படிக்கிறத திறந்து வைக்காங்க. LKG, PKG, UKG, LKG, HKG, ஏதோ கேஜி கேஜி மட்டும் கேட்கா வருஷம் வந்து குறைச்சிக்கிட்டே இருக்காங்க. அதுல இருந்து பீஸ் கட்டி 12ஆம் வரைக்கும் கட்டுறீங்க பாருங்க. அதுவும் பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரியில மருத்துவமனையில செலவு பண்றீங்களே, அந்த காசும் நீங்க சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துல 75% முக்கால்வாசி பணம் போயிருது. அப்ப இலவச கல்வியும் இலவச மருத்துவமும் கொடுத்தா இவன் கொடுக்கிற 1000 ரூபாய்க்கு நான் கை நீட்டலாமா? கை நீட்ட வேண்டி இருக்குமா? இவர்கள் கொடுக்கிற இலவச பேருந்து பயணம் நமக்கு தேவைப்படுமா? ஏன் அரசாங்கத்தால கல்வியை மருத்துவத்தை இலவசமா கொடுக்க முடியல? இது ஒரு ஜனநாயக நாடு தானே, ஒரு மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு, மேன் பவருங்க, உழைக்கும் மக்கள் இருக்கக்கூடிய நாடு அதிகமா நம்ம நாட்டுல இருந்து வெளிநாட்டுக்கு போயிட்டே இருக்கான். எம்ஜிஆர் பாட்டுல சொன்னானே, என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். பொன்னா பொழிக்கிற மண் இருக்குது. விவசாயங்கிற ஒன்றை மட்டும் இங்க தொழிலாக அரசாங்கம் பண்ணணும், மனுஷன் பண்ணக்கூடாது, அரசாங்கம் பண்ணணும். சரியா பண்ணுச்சுன்னா இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்க விவசாய பொருட்களை ஏற்றுமதி பண்ணக்கூடிய நாடாக இந்தியா முதலிடத்துல வந்து நிற்கும். அப்படி பண்ணியிருந்தா நம்மளோட வருமான பொருளாதாரம் எங்க போயிட்டு இருக்கு தெரியுமா? இப்ப எங்க பொருளாதாரம் இருக்கு? சந்தை பொருளாதாரம் எங்க போயிருக்கு? சாராய கடையில இருக்கு. சந்தை பொருளாதாரம் எங்க இருக்கு? சாராய கடையில இருக்கு. சாராயத்தை நிப்பாட்டிங்கன்னு சொன்னாலே கிடு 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 கிடுங்க. என்னன்னு கேட்டா அது வருமானம் வரலன்னா நம்ம எப்படி நடத்துறது, வருமானம் வரலன்னா நாடு எப்படி நம்ம காப்பாத்துறது வைக்கிறது அப்படிங்க. நாட்டில் மக்கள் கல்வி அறிவு பெறவில்லை, கூட்டம் போட மாட்டேங்க அமைச்சர் கூட்டம். மின்சார கட்டணத்தை உயர்த்திட்டோம், மக்கள் சங்கடப்படுறோம்னு சொல்லலாம், குறைப்பதற்கு அமைச்சர் கூட்டம் போட முடியல. இந்த இடத்துல மக்களுக்கு சிக்கல் இருக்கிறது, மருத்துவமனையை சரியா செய்யணும், அமைச்சர் கூட்டத்தை போட முடியல. எதற்கு கூட்டம் போடுறா? ஆண்டுதோறும் தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் சாராய கடையில எவ்வளவு கூட்டி விற்கலாம் அப்படிங்கிறதுக்கு திட்டம் போடுறேன். பாருங்க, கள்ளச்சாராயத்தில் செத்து போயிட்டாங்க 65 பேரு. செத்து போனோன்னு இவர் சொல்லிட்டாரு, கிக்கு இல்ல பிக்கு இல்லன்னு சொல்லிவிட்டாரு. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் யோசிக்கிறாங்க, இங்க 60 ரூபாய்க்கு பாக்கெட்ல சாராயம் வந்திருக்கு, அவங்க கள்ளச்சாராயத்தை விஷச்சாராயத்தை இது 60 ரூபாய்க்கு. நம்மால் இங்க போய் வாங்கினா 140 ரூபாய் சொல்றாங்களாம், அதுவும் பிளஸ் 5 கொடுக்கணும், திருப்பி 5 சில்லறை ஆகக்கூடாது. இதுல நம்மால வேற ரேஷன் கடையில வரிசையில் நிக்க மாட்டீங்க, அமைதியா இருப்பாங்க. மருத்துவமனையில அமைதியா வரிசையில் நிற்பாங்க, பள்ளிக்கூடத்துல மருத்துவ அமைதியா வரிசையில் நிற்பாங்க. சாராய கடையில மட்டும் பொறுமையாவே இருக்க மாட்டாங்க. நம்ம ஒருத்தன் போய் நின்று அந்த 5 ரூபாய் திருப்பி முடியாதுன்னு கேட்டுட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க, ஓ 5 ரூபாய் பிரச்சனை அப்புறம் ஐயா மனசு உயிர் போயிட்டு 12 ஒன்னாகி போச்சு, நீ தள்ளி நின்று ஏன் கணக்க வாங்குது அப்படி இது அம்மா. அவன் என்ன ஆகி போகுது, 145 ரூபா சரக்கை விட 60 ரூபா பாட்டு சரியா இருக்கு அப்படின்னு அவன் மாறினதுனால அரசாங்கம் சிந்திச்சு புதிய முடிவு எடுத்துட்டான். வர்ற தீபாவளிக்கு 90 ரூபாய்க்கு கட்டி கொடுக்க போறாங்க.
அது 90 ரூபாய்க்கு கட்டிங்க. ஏன்னா எல்லா சாராய கடையிலும் இப்ப கட்டிங்க்கு வெயிட்டிங்கா இருக்கான். நீங்க கட்டிங் வரீங்களா, கட்டிங் வரீங்களா, கட்டிங் வரீங்களா எவ்வளவு கேட்டுக்கிட்டே இருக்கான். எவனாவது ஒருத்தன் கட்டிங் வந்தா நம்ம கட்டிங் போட்டு அப்படி ஆப்பு வாங்க கோட்டை வாங்க வேண்டியிருக்கு. இதுக்கு இதெல்லாம் கத்துக்க வேண்டியிருக்கு. கோட்டர்னா ரெண்டு கட்டிங். அப்ப அந்த கட்டிங்காக எவனும் கஷ்டப்படக்கூடாது, எவரிடத்திலும் கையேந்த விடக்கூடாது என்பதற்காக இந்த அரசாங்கம் கட்டிங் கொண்டு வருது. நீங்க போடுற மொத்த கட்டிங்ல எங்க வாழ்க்கை முடியுது. எங்க போனாலும் கட்டிங்கு. சரக்கு சொல்லல, லஞ்சத்தை சொன்னேன். எதுக்கு எடுத்தாலும் கட்டிங்க பிட்டிங்க தான் வச்சிருக்காங்க. எந்த கொம்மாடும் எங்க ஆட்சியை குறையே சொல்ல முடியாது அப்படிங்காரு. 3 மாசமா ரேஷன் கடையில பருப்பே காணும். 3 மாசமா ரேஷன் கடையில பருப்பே இல்ல. இப்ப பாருங்க, இந்த குடியேற்று இந்த சுதந்திரம் வந்தோம் கொடியேற்றிட்டு அவர் வெளிநாடு போறாரு. அவரு பட்டத்து இளவரசருக்கு படி முடிச்சு விட்ட போறாங்க. அப்படி முடிச்சு விட்ட போது 3 அமைச்சரை காலி பண்ண போறாங்க. எந்த குறையும் இல்லைன்னா எதுக்கு அமைச்சரை காலி பண்ற? நான் போராட்டம் நடத்திடுவேன். எந்த குறையும் இல்லைன்னா எங்க அண்ணன் கே கே சார் எப்படி நீங்க தூக்கலாம் அப்படின்னு நான் கேட்பேன்ல. எங்க அண்ணன் சக்கரபாணி எப்படி தூக்கலாம் கேட்பேன்ல. எங்க அண்ணன் மதிவேந்தன் எப்படி தூக்கலாம் கேட்பேன்ல. ஏன்னா இவங்கெல்லாம் காலியாக போறாங்க சொல்லுதாங்க பச்சி, நமக்கு என்ன தெரியும். இப்ப எங்க அண்ணாச்சி கூட அமைச்சர் ஆகலாம், நாங்க நான் தடுக்க செய்வோம். தலைவர் அமைச்சரானதுக்கு அப்புறம் மக்களுக்கு ஏதாவது செய்வீங்களா? மக்கள் எம்எல்ஏவா இருக்கும்போதே மக்களை கண்டுக்க மாட்டீங்க. என் தம்பி வேற தெரியாம கேட்டான். அடுத்தது அவர் எம்எல்ஏ இல்லைன்னா அவர் மக்கள் எம்எல்ஏ தானையா இருந்துட்டு மக்கள் எம்எல்ஏ மக்கள் போயிட்டு போதே. ரெண்டு பேரும் ஜெயிச்சு நீங்க என்ன பண்ணிட்டீங்க? ஊர் ஊருக்கு ஏரியா ஏரியா வீடை கட்டிட்டீங்க, ஆத்து மணல அள்ளி வித்துட்டீங்க, எங்கெல்லாம் கான்ட்ராக்டர் கடன் காசு வாங்கிட்டு இருக்கீங்க. வேற என்ன நடந்துருச்சு? ஒரு திட்டத்தை முறையாக செயல்படுத்த தெரியாத இந்த அரசாங்கத்தை கண்டிச்சு ஒருத்தனாவது பேசணும்ல. எதிர்கட்சி பேசுதா? எடப்பாடி பேசுவாரா? அவன் தான் பேசினாலும் திருப்பி சொல்லிடுவான், போன தடவை நீ நான் செஞ்ச அப்படின்னு கேட்பாங்கள. போட்டிக்கு வர்றது இப்ப யாரு கேட்க முடியுது? ஆட்சியில் இருக்காத ஒரு கட்சி தான் கேட்க முடியும். இந்த நிர்வாகத்தில் கை வைக்காத, ஊழல் செய்யாத, நிர்வாகத்தின் பக்கம் போகாத ஒரு கட்சி தான் கேட்க முடியும். அப்படி ஒரு கட்சி தகுதி உள்ள கட்சினா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதனாலதான் அது வந்து நிக்கிறோம். ஏன் எடப்பாடியால கேட்க முடியல? அவர்கள் முந்தைய காலத்தில் செய்த தவறு. அப்ப என்ன அர்த்தம்? இவங்க ஆட்சியில் இருந்து அவங்க 60-40, 60க்கு 40. அவன் ஆட்சியில் இருக்கும் அவனுக்கு 60, இவனுக்கு 40. இவன் ஆட்சியில் வந்து இவனுக்கு 40, அவனுக்கு 60. அப்படிதான் முடிஞ்சு போச்சு. வேற எதை பற்றியும் பேச மாட்டாங்க. அந்த பாருங்க, ஆட்சி இருந்த அந்த வருஷம் தொடங்கி 210 நாள் 208 நாள் ஆகி போச்சு. 600 கொலை, 595 கொலை, 1 2 கிடையாது. நீங்க கேட்கலாம், ஏப்ப அவன் ரோட்ல வெட்டிட்டு போறதுக்கு முதலமைச்சர் stalin என்ன பண்ணுவாரு அப்படின்னு கேட்கலாம். stalin தொகுதிக்குள்ளே வெட்டிட்டு போயிட்டாங்க. எது சொன்னால தேசிய கட்சியோட தலைவர் எங்க அண்ணன் ஆம்ஸ்ட்ராங். பெரம்பூர் எங்க இருக்கு? குளத்தூர் தொகுதிக்குள்ள இருக்கு. ஒரு எம்எல்ஏ தொகுதியை சரி பார்க்கறதுக்குன்னே ஒரு அமைச்சர் உட்கார்ந்துட்டு இருக்காரு. யாரு? சேகர் பாபுன்னு ஒரு அமைச்சர் பார்த்திருப்பீங்களா? அதே தான் தலைவர், அதே தான். அண்ணன் நல்லா அரசியலை கவனிச்சு வராரு. மேயர்னு ஒரு பொம்மையை கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு, இப்ப எப்படி இங்க ஒரு மேயர் ஆக்கி நம்ம இருக்கலாம் நினைக்காங்களே, அங்க ஒரு பொம்பளை பிள்ளை மேயர்னு மேயர் பிரியான்னு ஒண்ணு உட்கார வச்சுட்டு அதுக்கு ஒண்ணுமே தெரியாம கையெழுத்த போடு கையெழுத்த போடுன்னு சொல்லிட்டு இவங்களே மேயர், இவங்களே அமைச்சர், கோயில் நிர்வாகத்துக்கு இவரே அமைச்சர், யாரு இந்து அறநிலையத்துறை அமைச்சர். அது போக stalin ஓட தொகுதிக்கு இவர் தான் பொறுப்பு அமைச்சர்.
இப்படி ஒரு சட்டமன்றத்துக்கு மட்டும் பொறுப்பு அமைச்சர் வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சரின் தொகுதிக்குள்ள ஒரு கட்சியோட மாநில தலைவரை வெட்டி படுகொலை பண்ணிட்டாங்க. 15 நாளா செய்தி போட்டுட்டு இருக்கா. இன்னைக்கு 2 பேர், நாளைக்கு 2 பேர், நாளை கழிச்சு 2 பேர். ஏன்னா 15 நாளா குற்றவாளி கூடிக்கிட்டே தான் போகுது. இப்ப என்ன பேருனா, இவங்க எல்லாம் செஞ்சாங்களா இல்லையான்னு சொல்லி கேச மூடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இதுல வேற ஒருத்தர் என்கவுண்டர் பண்ணி விட்டாங்க. அவனை புடிச்சு அவன் சரண்டர் ஆயிட்டான். நீங்க நினைச்சு பாருங்க, என்கவுண்டர் எதுக்கு? ரொம்ப கொலவெறியா இருக்காங்க, கோவப்படுறாங்க எல்லாரும், கொலை நடந்துச்சு கொலை நடந்துச்சுன்னு சொல்றாங்க. ஒருத்தரை போட்டு விட்டு சமாளிச்சு விட்டுறோம்னு யோசிக்கிறான். அவன் கொலையை கொண்டு விட்டு சரண்டர் ஆயிட்டான். சரண்டர் ஆனவைய இவங்க சொன்னதை காட்டு கொடுக்க போனாரு, ஓடி போயிட்டானா. சரண்டர் ஆனவைய எதுக்கு ஓடுறான்? சரண்டர் ஆகுதுக்கு முன்னாடியே ஓடிக்கிறாங்க. ஒண்ணு அவன் எதுக்கு உள்ள வர்றான்? சரி பண்ணிட்டோம், பிரச்சனை ஆகி போச்சு, பெரிய தலையை எடுத்துட்டோம், நம்ம விசாரணை உள்ள உட்காந்துக்கிறோம் அப்படின்னு வர்றான். அவனை நீங்க வந்து விசாரணை கழிச்சுட்டு போய் பொருள் எங்க இருக்குன்னு கேட்க போற. அவன் பொருள் இருக்க இடத்துக்கு போறதுக்கு முன்னாடியே நான் அதிகாலை 4 மணிக்கு கூட்டு போயிட்டாங்க. எனக்கு கொஞ்சம் வயிறு வலிக்கு ஓரமா ஒதுங்கிக்கிறாங்க. சரின்னு ஒதுக்கி விட்டுட்டு இவங்க ரொம்ப டீசெண்டா விளையாட்டு இருக்காங்க, வடிவேல் மாதிரி. அம்மா பாசத்துல போற வேலை அப்படி அக்கறையெல்லாம் எட்டி பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு இப்படி திரும்பி நின்று இருக்காங்க. அவன் 10 கிலோமீட்டர் ஓடி போயிட்டான். இவங்க இப்படி திரும்பி கூட திருவேங்கடம் ஓடி போயிட்டான் அவன். யோசிச்சு பாருங்க, இவன் திருப்பி இப்ப திருப்பி பார்த்திருக்காங்க 10 கிலோமீட்டர். ஆனாலும் நம்ம போலீஸ் காட்டல, அந்த போலீஸ் பின்னாடியே போய் கண்டுபிடிச்சாங்க 10 கிலோமீட்டர். கண்டுபிடிச்சா அவர் துப்பாக்கி தூக்கிட்டு நிக்காரான். எப்படி பாருங்க, இவங்க அவங்க இருக்கிற வரைக்கும் கூட்டு போனாலும் ஓடி போனாலும் அவங்க துப்பாக்கி எடுத்தாங்களா, இவங்க திருப்பி சுட்டு முடிச்சிட்டாங்க. முடிச்ச உடனே எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க, எப்படா சுட போச்சு, எதுக்கு இப்ப சுட்ட? அவன் வெட்டிட்டான்னு சுட்டான். நல்லா யோசிச்சு பாருங்க, அவன் பண்ணதே ஒரு கொலை, அதை கண்டுபிடான்னு சொன்னா இவன் போய் பண்றாங்க ஒரு கொலை. அவன் சட்டத்தை இல்லாம பண்ணா, இவன் சட்டபூர்வமா பண்றாங்க. கேட்டா இதுக்கு பேர் என்கவுண்டர், அது படுகொலை. படுகொலையை கண்டிக்கணும், என்கவுண்டர் பேசக்கூடாது, இல்லைன்னா வழக்கு போட்டுருவாங்க.